I love Messiah.
Shalom. உங்களை மீண்டுமாக இந்த வேதம் பேசுகிறது என்கிற காணொலியின் மூலமாக சந்திக்கிறதுல மிக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய வேத புத்தகத்திலிருந்து மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து நம் மத்தியில ரபி சிங்கநாதன் அவர்கள் அநேக விளக்கங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒன்பது எபிசோட்கள் நிறைவடைந்திருக்கிறது. இன்றைக்கு பத்தாவது எபிசோடுகளாய் நாம் நுழைந்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு கூட உரையாடும்படிக்கு, வேதத்திலிருந்து அநேக காரியங்களை நாங்கள் கேட்கும்படிக்கு நம் மத்தியில பாஸ்டர் ஸ்டான்லி ஐயா அவர்களும் பாஸ்டர் ஆபிரகாம் ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. நாம் தொடர்ந்து இந்த காணொளிக்குள்ளே நாம் கடந்து செல்வோம். ஐயா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல, அன்றியும் பொய் ஆணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க.
ஓகே ம் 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 ம்
இதை குறித்து கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நல்லது பாஸ்டர்மா. என்னன்னா, இங்கே வந்து ஆண்டவர் வந்து அந்த டீல் பண்ணுறது வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறுநூத்தி பதிமூணு கட்டளையில இருந்து தான் டீல் பண்ணுறாரு.
ஆமாம்,
அதில் எது பிரதானமாக இருக்குதோ அவைகளை தானே செய்கிறாரு, டீல் பண்ணுறாரு.
சொல்றேன்.
இப்போ இதில் ஆணைங்கிற போது இது நீங்கள் எண்ணாகமத்துக்கு போனீங்கன்னா அதில் நிறைய டீட்டெயிலாக கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? நிறைய டீட்டெயிலாக கொடுக்கப்பட்டிருக்கு.
டீட்டெயில்
அது எப்படி நம்ம வந்து பொருத்தனை பண்ணணும், இல்லை வந்து எப்படி நம்ம வந்து அதை நடைமுறைக்கு எப்படி கொண்டு வர்றது, எப்படி கடவுள் பேரை எப்படி பயன்படுத்துறது, அதெல்லாம் வந்து எண்ணாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு.
நடைமுறைக்கு கொண்டு வரணும்.
ம் ம்
சரியா? உங்களுக்கு அதில் இவ்வளோ டீட்டெயிலாக இல்லை, இவ்வளோ டீட்டெயிலாக இல்லை.
இல்லை.
அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார், இங்கே நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், சரியா? அந்த கொடுத்துருக்கிறதுல அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் எண்ணாகமத்தில் என்னென்னா, ஒரு பொம்பளை புள்ள வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்பாக எது பொருத்தனை பண்ணினாலும் கடவுள் நாமத்தில் ஆணையிட்டாலும் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, அது அவருடைய தகப்பன் ஓகேன்னு சொல்லேன்னா அது செல்லாது.
ம்.
சரியா? அதே பெண் வந்து கல்யாணம் ஆயிட்டா அவ என்ன பொருத்தனை பண்ணாலும் அவளுடைய கணவன்
கணவன் அங்கீகரிக்கணும்.
அங்கீகரிக்கணும். கணவன் ஓகேன்னு சொன்னால் தான் அந்த பொருத்தனை வந்து கர்த்தர் பார்வையில் சரியாக இருக்குன்னு சொல்லி எண்ணாகமத்தில் இருக்குது.
அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஆமா.
சரி, அவங்களுக்கு அந்த டீட்டெயில் இருக்குது. அப்படி தான் சாமுவேல் வந்து சாமுவேலுடைய அம்மா வந்து பொருத்தனை பண்ணிடுறா.
ஒருத்தனை பண்றாங்க.
பண்ணிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்கிறா தானே,
ஆமா.
ம்.
சொல்லி என்ன செய்கிறா, இந்த காரியங்களுக்கு ஆ அக்ரிமெண்ட் இது கேட்குறாள்ல, அப்ரூவ் கேட்குறாள்ல,
அது வந்து நிறைவேற்றுறாங்க. ம்.
ம்.
அது வந்து அதன் பின் அதனுடைய பின்புலம் தான். சரி, அவங்களுக்கு அந்த எண்ணாகமத்தில் இருக்கிற கமாண்ட்மெண்ட்டுடைய பின்புலத்தில் தான் சொல்லப்படுது.
ஓ
இப்போ நம்ம ஏன் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆணையிடுறோம்? இப்போ நம்ம ஏன் எல்லாருக்குமே ஏன் வந்து இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே நம்ம ஏன் சொல்கிறோம்?
ம்.
இந்த லா பின் பின்புலம் தான்.
ஓ
ஒ- ஒவ்வொரு ஜெபத்திலும் நம்ம முடிக்கும்போது
ஒவ்வொரு ஜெபத்தையும் நம்ம கேட்குற காரணம் என்னென்னா, வேதத்தின்படியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய மணவாளன்.
ம். ம்.
ஆத்மா மணவாளனா இருக்கிற
ம்.
ஆ ஆ
பட்சத்துல ஓ, அவருடைய நாமத்தினால நம்ம கேட்கிறோம்.
ஆ இப்போ அப்ரூவல் யார் தான் பண்ணணும்?
கர்த்தர் தான் அப்ரூவல் பண்ணும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். மணவாளன் அப்ரூவல் பண்ணாதான் பிதாவாகிய தேவன்ட்டு ரிசல்ட்டே கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஓகே.
அதை தான் யோவான் சொல்கிறாரு. ஒன்று யோவானில் வாச்சிங்கன்னா, நீங்கள் கேட்குறதெல்லாம் உங்கள் விருப்பத்தின்படி கேட்குறீங்க, அவருடைய சித்தத்தின்படி கேட்டீங்கன்னா நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை என்ன செய்ய சொல்றாரு,
ம். ம்.
ம் ம்.
ஆமா.
அறிந்திருக்கிறோம் சொல்றாரே.
ஆமாம்,
ஆமாங்க
அந்த வசனம் வந்து ஒன்று யோவான் தானே வசனமா?
ஆமாங்க.
ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில் பதினாலு வாசிங்க வசனம்.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
ம் ஆமென்.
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 அடுத்து அடுத்து
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம்.
ம் ம் ஆமென்.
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 இப்போ எதையாயிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். அதனுடைய அந்த லா இருக்குல்ல ஃபஸ்ட்டுமா,
ஆமாம்.
ம்.
அதான் பிப்ளிக்கல் பேட்டர்னே வந்து என்னென்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஏன் கேட்குறேன்னா, அவர் அவர் வந்து என்னுடைய ஆத்துமா மணவாளன். I have a rights
ம்.
to ask.
Okay.
சரியா? நான் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது.
ஓகே,
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட கேட்குறேன், இதை அக்ரி பண்ணுறது, ஓகே இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஓகே சொன்னால் தான் நமக்கு என்னவாகும், ரிசல்ட்டு
ம்.
வரும்.
வரும்.
வரும். சரியா? அதனால தான் விசுவாசத்தை தொடக்குகிறவரும் முடிக்கிறவரும் இவர்களே தான் இருக்கு.
ஆ
ஆமென்.
ஆமென்.
ஆ
அதனால கிறிஸ்து தான் நம்ம எல்லாருக்குமே தலையாக இருக்கிறார்.
ஆமாம்,
அதனால தான் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் நம்ம பொறுமையாய் ஓடுறது காரணம் என்னன்னு சொன்னால், நம்முடைய ஜபங்கள் கேட்கப்படணும்னா நல்லா விளங்கி கொள்ளணும். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அக்ரி பண்ணால் தான். இல்லைன்னா கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கிற ஜபத்துக்கெல்லாம் பதில் வந்துருமானா வராது.
ம்.
சரியா? உங்களுக்கு புரியுதா?
ஓகே.
உங்களுக்கு இந்த லா உள்ளே இருக்கு.
ஓகே
புரியுதுங்க.
ம்.
ஓகே.
சரியா?
ஓகே.
அப்போ இங்கே என்ன சொல்கிறாரு, இந்த லா பின்புலத்தில் என்ன சொல்கிறாரு, நீங்கள்
இதுதான் யோவான் பதினாலு பதிமூணுல சொல்றாருங்க.
ஆ சொல்லுங்க பாருங்க.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
ஆ ஆமென் ஆமென்.
ஆமென்.
இப்போ நம்ம ஏன் இப்போ உலகத்தில் எல்லாருமே கேட்குறாங்க, எல்லாரும் எல்லா மதத்தில் இருக்கிறவங்களும் அவர் தான் கடவுள், சரியா?
ஆமென். ஆமா ஆமா.
இப்போ கடவுளேன்னு தான் கூப்பிட்றாங்க, சரியா உங்களுக்கு?
ஆமாம்.
ஆமா.
அப்போ பிதாவுடைய சித்தமாக இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கும், சரியா உங்களுக்கு?
ஓகே.
ஆனால் உங்களுக்கு எனக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் அப்படின்னா, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், என் ஆத்துமா மீட்கப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமாவில் என் ஆத்துமாவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது.
ம்.
ஆமென்.
என் ஆத்மாவுக்கு அவர் தான் புருஷன்.
அப்ப ஆ இவர் தான் எனக்கு மணவாளனாக இருக்கிறார், என் ஆத்துமா மணவாளன், என் ஆத்துமா வாழ்கிற அப்படின்னால என்னுடைய சித்தத்துக்கு எதெல்லாம் பொருந்தி வருமோ அதைத்தான் எனக்கு கொடுப்பார். சரியா உங்களுக்கு?
ஆமென்.
அந்த கான்செப்டில் தான், அந்த ஆஸ்பெக்டில் தான் கொண்டு வர்றார்.
ஓகே ஓகே.
ஆமென். அப்போ நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், ஆணையிடும் பொழுதோ ஜெபிக்கும் பொழுதோ இது தேவ சித்தமாக இருந்தால்
ஆ
ம்.
நடக்கும்.
நடக்கும், எனக்கு கர்த்தர் கொடுத்துருவார். ஆமென்.
ஆமாம்.
அவருக்கு சித்தம் இல்லாத நீங்கள் என்னதான் மல்லு கட்டினாலும் முடியாது. இப்போ அப்போ சொல்ல பவுல் இருக்கார் பாஸ்டர்மா, அவருடைய அழைப்பு எங்கே போனாலும் கல்லில் அடி வாங்கி சாகணும்,
ஆமாங்க.
ம்.
அடியோ அடி வாங்குவார். ஏன்னா அவர் அவர் நாமத்து நிமித்தம் பாடுகள் தான் இவருடைய ஊழியம்
ஆம் ஆம். அவர் அழைக்கும் போதே அதை சொல்லி தானே
சொல்லிதான் அழைக்கிறார். இதுதான் அவருடைய அழைப்பு. சரியா உங்களுக்கு?
ம் ம்.
அப்ப இவர் எப்படி ஜெபிக்க முடியாது? பவுல் வந்து எப்படி ஜெபிக்க முடியாது?
நல்ல சுகபோக
பாடுகள்
எனக்கு பாடு
வாழ்க்கை
வேண்டாம்.
வேண்டாம், எனக்கு
வேணும்னு சொன்னேன்.
ஆ அதுக்கு ப்ரிப்பேர், போராட்டம் வேண்டாம், இது பண்ண, அப்ப நான் நான் உண்டு, நான் வேலை உண்டு, ஒரு ரூம் ஒருத்துல இருந்துக்குவேன், அப்படி செய்ய முடியாது.
வந்து இந்த மாதிரி போராட்டம் வேண்டாம் அப்படின்னு ஜெபிக்க முடியாது.
இதுதான் நான் அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். சரியா உங்களுக்கு?
ஆமாம்.
அதுதான் தேவனுடைய அதுக்கு தகுந்த மாதிரி ஜெபம். என்னுடைய அழைப்பை புரிந்து கொண்டு அதுக்கேற்ற ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ஃப்ளோ வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
சரியா உங்களுக்கு?
புரியுது.
பேதுருக்கு அப்படிதான். ஆரம்ப கால ஊழியம் பயங்கர வல்லமையான ஊழியம், முடிவு ஊழியம் வந்து பிரியமில்லாத ஊழியம். அதையும் சொல்லிடுறாரு.
அதையும் சொல்றாரு யோவான் இருபத்தி ஒண்ணுல கடைசியில சொல்ற,
ஆ ஆ உனக்கு என்ன இருக்காது, அந்த ஹானர்
நீ விரும்புகிறபடி இருக்காது
இருக்காது.
இருக்காது.
உன்னோட முடிவு அப்படின்னு சொல்றாரு.
ஆ அப்போ நீ வந்து நல்லா தான் ஊழியம் செஞ்ச, அப்போ உன்னுடைய கனம் அப்படி தானே இருந்திருக்கணும். ஆனால் எப்படி இருக்குது?
வேற மாதிரி
அப்போ இப்படி மாற்றி ஜெபிக்க கூடாது தானே? இப்போ பேதுரு என்ன பண்ணக்கூடாது?
கண்டிப்பா எனக்கு இப்படி வேண்டாம் அப்படின்னு ஜெபிக்க கூடாது.
பேதுரு ஆ எனக்கு இப்படி வேண்டாம், எனக்கு வந்து லைஃப் நல்லா இருக்கணும், நான் ரொம்ப அந்த அப்படி அப்படி அப்படிதான். இப்போ நம்ம நம்ம ஆள்கள்லாம் ஜெபிக்கிறதுக்கு இன்னைக்கு சொல்லி கொடுக்குற காரியம் என்னன்னா, இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி என்ன நினைக்குது, ஜெபிச்சா மாத்திரலாம் கர்த்தரை, எல்லாத்துக்கும் ஜெபிக்கிறாங்க. ஆமென்.
ஆமென்.
அப்போ ஒரு போதகனாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அது சரியில்லை. வேதத்தை போதிக்கும் போது அப்படி என்ன செய்ய முடியாது, தேவனுடைய சித்தத்தை தான் பார்க்கணும். உங்க எல்லா ஜெபத்தினாலும் நீங்க எல்லாத்தையும் மாத்திர முடியுமா? முடியவே முடியாது.
முடியாது.
புரியுதா உங்களுக்கு? அப்ப பின்புலம் எல்லாமே இருக்கு. அப்ப அவருடைய சித்தம் என்ன? ஏன்னா நம்ம ஓடி அடையக்கூடிய இடம் அவர்கிட்ட தான்.
நான் உங்களை அறியேன்னு சொல்லிட்டாருன்னா
ஒன்றும் பண்ண முடியாது,
ஒன்றும் பண்ண பிரயோஜனமே இல்லையே பாஸ்டர்.
பிரயோஜனமே இல்லை,
கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன இல்லை.
ஆமா, பிரயோஜனம்.
பிரயோஜனம் பற்றதா போயிடுச்சு
ம் அப்ப அப்ப என்ன, நாம எப்ப ஜெபிப்போம்னு காத்துக்கிட்டே இருக்காரா?
இல்லையே.
அதுதான்
இல்லை,
இயேசு இயேசு ஜெபித்தே அந்த ஜெபத்துக்கு பதில்
மற்ற
பதில் கிடைக்கலையே.
கிடைக்கலையே, இவர்களை மன்னியும் வாய்ப்பே இல்லையே.
சித்தம். ஆ கரெக்டான பாயிண்ட் பாஸ்டர் சொல்றாங்கல்ல.
ஆ ஆமா ஆமா.
ஆ சரிதானே பாஸ்டர்?
அப்போ அவருக்கே அந்த நிலைமை, நாம் ஜெபிச்ச உடனே அந்த பலன் கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை.
ஆ அப்ப அந்த லா, ஆ அப்ப லா எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு நாமத்தில் நம்மளை கேட்க சொல்றாரு.
தேவ சித்தன்னு ஒன்று இருக்கு.
இயேசு அக்ரி பண்ணணும். ஓகே, வலது பாரிசத்துலேருந்து சொல்லணும், ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த லா புரிஞ்சுட்டா முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்றோம்? சித்தத்தை தெரிஞ்சுக்கொள்றோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்றது நம்ம வர்றதை ரட்சிக்கப்படும் பொழுது உம்முடைய என்னை குறித்து உம்முடைய சித்தம் என்ன ஆண்டவரே?
ஆமென்.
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 அதுக்கு ஒரு அருமையான உதாரணம் அந்த அப்போஸ்தலர் இருபத்தி ஒண்ணுல பதினொன்னு பத்து பதினொன்னுல எல்லாம் பார்க்கும்போது ஐயா, அந்த அகபு தீர்க்கதரிசி வந்து பவுலுக்கு சொல்றாரு இல்லையா, ஆஹ் இந்த மாதிரி புறஜாதி யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியர் கைகளில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார்னு சொல்லியும் அப்ப சித்தத்தை அறிஞ்சதுனால தைரியமா போறாரு.
ஆ ஆ ஆ ம் ம் பிரைஸ் எல்லாம். ஆ அவ்வளோ
இங்க தீர்க்க தரிசனமா பரிசுத்த ஆவியானவரே சொன்னாலும் ஆமா அதுக்குதான் நான் வந்து தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கேன்னு போறாரு பாருங்க.
சொல்லியும்
அது எவ்வளவு அருமையான ஒரு விஷயம் இல்ல.
ஆ எவ்வளோ அருமையான ஒரு காரியம் பற்றி சார்.
சாதாரணமா இந்த சித்தம் அறியாம இருந்தா அப்படியே நின்றுவாங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம், சேஃப்டி தானே.
ஒரு யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களான்னு
ஆமா, ஜனங்கள் சொல்லுகிற காரியத்திற்கு
கரெக்டு. ம்
ஏற்றுக்கொண்டு நின்
ஏற்றுக்கொண்டு
ம் ம்
நின்றுட்டு இருப்பாங்க.
சரி நின்றுக்கலாம்.
உம் எவ்வளவு அருமையான ஒரு
ம் ம்
ம்
விஷயம்.
சரியான விஷயம் தானே பாஸ்டர்மா?
ஸோ
ஆ ஆ அதனால தான் அது
இப்போல்லாம் யார் அதை அறிஞ்சு செய்கிறாங்க? ஊழியனாவே ஏதாவது வளர்ந்து போகணும், முன்னாடி
சாஃப்டா இருக்கணும்,
ஆ
நிற்கணும், ஆ
ஸ்மூத்தா போகணும், அப்பதான் கர்த்தர் நம்மோட
ஸ்மூத்தாக போகணும்.
பிரச்சனை இருக்கக்கூடாது, ஆ ம
இருக்கிறார், இந்த ஊழியத்தை அங்கீகரிச்சிருக்கார் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ பெரிய பணம் வரணும். ஆ பணம் இருக்கணும், வசதி இருக்கணும்.
உம்
ம்
அப்படிதான் விரும்புகிறாங்க.
புரியுதா உங்களுக்கு? பணம் இருக்கணும், வசதி இருக்கணும், பெருசாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் ஊழிய கர்த்தர் நடத்துறாரு.
வரவேற்கணும், ஏற்றுக்கொள்ளணும்.
ஆ மனதில்லை.
பாடுகளை ஏற்றுக்கொள்ள மனது இருக்காது,
சித்தத்தை அறிந்தீங்கன்னா தன்னைத்தானே உயர்த்த முடியாது.
ஏற்றுக்கொள்வாங்க.
ஆமென்.
ஆமா
ஆமென்.
தேவ சித்தம் இல்லைன்னா என்னுடைய விருப்பத்துக்காக போராடுவேன். ஆமென்.
ஆமாங்க,
அப்ப என் ம் சொல்றாரு.
அதுதான் மத்தேயு ஏழுல அந்த ஊழியக்காரர்களை குறித்து சொல்றாரு.
ம்
உன் நாமத்தினால் அற்புதம் செய்தோம், அடையாளங்களை நடப்பித்தோம், பிசாசுகளை துரத்தணும் அப்படின்னு.
ம் ம் கரெக்டு.
அப்ப நான் உங்களை அறியேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
காரணம் என்னன்னா,
ஆமென். ஆ
சித்தம் அறியாம.
பிதாவின் சித்தத்தை செய்யாமல் நீங்கள் செய்தனால நீங்கள் எனக்குரியவர்கள் இல்லைன்னு தானே சொல்றாரு.
ஆ இல்லைன்னு சொல்றாருல்ல, அது வந்து பரிதவிக்கப்பட்ட நிலைமை. ஆமென்.
ஆமா
ம் ஆமா.
அப்போ இன்னொரு இடத்துல கூட சொல்றாரு, இம்மைக்கான கிறிஸ்தவர்கள்னு சொல்றாரு.
ஆமாம்,
இவர்கள் இன்ன என்னை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா இந்த உலகத்துக்காக பார்க்குறாங்க.
இனிமே ம்
அது பலிபீட அனுபவம்.
ஆ பலிபீட அனுபவம்.
ஆமாம்,
உலக
சரியா பாஸ்டர்?
கரெக்டு மட்டும்.
ஆசீர்வாதத்திற்காக
ஆமாம்,
ம் கர்த்தரை தேடுறல.
கர்த்தரை தேடுகிற ஒரு காரியம்.
எல்லாம் அப்படி தானே இருக்காங்க, எல்லாமே அப்படிதான் இருக்காங்க.
ஆ
உலக ஆசீர்வாதத்துக்காக தான் கிறிஸ்துவின் இடத்துல வர மாதிரி இருக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை.
கரெக்ட். இப்போ இப்போ என்னென்னா, அதனால தான் என்னென்னா எங்கே பார்த்தாலும் அதிகால ஜெபம். புரியுதா உங்களுக்கு? அதிகால ஜெபம், நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் ஜெபம், நாற்பது நாள் ஜெபம். நீ என்ன சாதிக்க முடியும்? அப்ப நீ என்ன சொல்லி கொடுக்குற ஜனங்களுக்கு? மிஸ்லீட் பண்றீல்ல.
புரியுதா உங்களுக்கு? ஆஸ் அ பாஸ்டரா நான் என்ன செய்ய முடியாது, அப்படி வேதத்தை போதிக்கிறவனாக நான் அதை அங்கீகரிக்க முடியாது, ஒத்துக்கொள்ளவே முடியாது.
புரியுது.
அது பைபிளுக்கு அகேன்ஸ்ட் ஆனது. ஏன்னா சத்தியத்தை அறியாதனால, ஏதோ ஜனங்களை நடத்தணுங்கிறதுனால அதிகாலை எந்திரி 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 டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜெபிக்க வேண்டிய வாழ்க்கை நம்ம.
அதிகாலையில என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான்ற வசனத்தின்படி அப்படி சொல்றாரு.
அது வந்து நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அது ஆண்டவரை சொல்லவே இல்லை, அது வந்து ஞானம்ங்கிற தலைப்பில் இருக்குங்க.
ஓகே. ம்.
அது அந்த வசனம் வந்து ஞானம்ங்கிற தலைப்பில் நீதிமொழிகளில் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
ஆமா.
ம்
ஞானத்தை தேடுகிறவன் கண்டடைவான். அதாவது எப்படின்னா, ஒரு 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 கா காலையில் நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு ஒரு காரியத்துக்கு போகணுன்னா திடுதுப்புன்னு கிளம்பி போகாமல் காலையில் எந்திரிச்சு கர்த்தர் சமூகத்தில் உட்காருங்க.
ம் ம்
சரியா? உட்காந்தீங்கன்னா ஞானம் கிடைக்கும். எப்படி போய் அதை ஹேண்டில் பண்ணுறது, அதை எப்படி வந்து அதை அதை சமாளிக்கிறது, திடீர்னு போய் பிரச்சனைக்குள்ள நுழையாம ஏர்லியாக உட்காந்துட்டீங்கன்னா பிளான் என்ன செய்ய முடியும்,
ஓ ஓ ஸ்தோத்திரம். ம் ம்.
ம்
ஆவியானவர் ஆலோசனை கொடுப்பார்.
ஆலோசனை கொடுப்பாரு. அப்போ இது இது அது சொல்லப்பட்டதே அது ஞானங்கிற தலைப்புல தான் அந்த வசனமே கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அதிகாலை என்னை தேடுகிறவன்னா கர்த்தரை தேடுறவன் அல்ல, ஞானத்தை தேடுகிறவன் கண்டடைவான்.
ஓகே ஓகே ஓகே. ஞானத்து சூப்பர் ஐயா.
சொல்ல புரியுதா உங்களுக்கு?
ம்
கர்த்தரை தேடி அல்ல, அதிகாலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க கர்த்தரை தேடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
ஏன்னா ஜூயிஷ் முறைப்படி எப்படின்னா ஈவினிங் தான் டே ஸ்டார்ட் ஆகும். சரியா உங்களுக்கு?
ஆறு மணிக்கு. ம்
அப்போ ஆறு மணி ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபேமிலியோட தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
காலையில் வெளியில் போகணும், புறஜாதி மத்தியில் போகணும் காலையில். சரியா? அப்படி புறஜாதிகள் மத்தியில் போகும்போது கண்டிப்பாக என்ன இருக்கணும்னா உங்களுக்கு ஞானம் இருக்கணும்.
ம்
ஞானம் இருந்தால் தான் சக்ஸஸாக போயிட்டு வர முடியும்.
ஓகே.
நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ஓ.
சரியா உங்களுக்கு? டைமண்ட் பிஸ்னஸ்ஸு, கோல்டு பிஸ்னஸ் இதெல்லாம் அன்னைக்கு அந்த காலத்தில் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்போ நீ எனக்கு ஞானம் இருந்தீங்கன்னா அது எப்படி போய் எப்படி வர முடியும், எவ்வளோ நாளுக்கு போக போக முடியும், இதெல்லாம் நீ இருந்தால் தான் என்ன செய்ய முடியும்.
ம் ம். Okay okay.
புரியுதா உங்களுக்கு?
யாக்கோபுக்கு ஆலோசனை கொடுத்த மாதிரி.
கொடுத்த மாதிரி.
ம்
சரியா உங்களுக்கு?
ம்
அந்த தலைப்பில் தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி சரி.
நம்ம நம்ம ஆளுகளுக்கு அவ்வளோ தூரம் என்ன செய்ய மாட்டாங்க.
ஐயா, எஸ்தரை ஜெபம் பண்ணாதனா ஜெபம் பண்ணதுனால தான் அந்த மாதிரி ஒரு ஜெயம் கிடைச்சதுன்னு இருக்கு.
ஆ
தானியேல் ஜெபம் பண்ணதுனால தான். அதனால ஜெபிங்க ஜெபிங்க அப்படின்னு சொல்லி.
ம் சி ஜெபிக்க ஜெபிக்கன்னா எப்படின்னா, அந்த காலத்தில் ஜெபிச்சது வந்து ஒரு பிரச்சனை வந்தோன்னே ஜெபம் பண்ணாங்க.
ஓகே.
இந்த காலத்தில் நம்ம வந்து பரிசுத்த ஆவியானவரோடு கூட இருக்கிறோம்.
ஆமா.
தானியேல் ஜெபம் மாதிரி தடையெல்லாம் படாதவே படாது. ஏன்னா உங்களுக்கு டைரக்ட் லைன் லிங்க் ஆயிருக்கு த்ரூ the Holi
ம்
பெருமூச்சோடு கூட அவர் ஜெபிக்கிறாரே.
ஸ்பிரிட். ஆ இப்போ உங்களுக்குள்ளாக ஆவியானவர் இருக்கிறதுனால உங்க ரூட் கிளியரா இருக்கும்.
ஆமா. ம்.
ஒவ்வொரு இது இருதய துடிப்பும் ஆண்டவருக்கு தெரியும் பாஸ்டர்மா. அவரோட தான் கனெக்ட் ஆயிருக்கு. அதனால தான் உங்களை
ஆமா.
ஆமென்.
ஆத்துமா வாழ்கிறபடினால. ஆமென்.
ஆமென்.
அப்போ வாழ்றதுனால நமக்கு தெரியும் பாஸ்டர் எப்போ மரிக்க போகிறோம், அடுத்து என்ன நடக்க போகுது. ஏன்னா அந்த கவரிங்குள்ள இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
சரியா உங்களுக்கு? அதனால நம்ம அவங்கள மாதிரி ஜெபிக்க முடியாது. இப்போ
ம்
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் இதுதான்
தேவ பிரசன்னத்திலேயே நம்ம இருக்கிறதுனால, அவரோட இருக்கிறதுனால.
இருக்கிறதுனால, அவரோடு இருக்கிறதுனால நமக்கு தெரியும். பாஸ்டர்மா கிளம்புனா கிளம்பிடும், கூடாரத்தை ரெடி பண்ணுனா ரெடி பண்ணும். இப்போ பேதுரு சொல்றாருல, இந்த கூடாரத்தை விட்டு போக சொல்லி எனக்கு சொல்லிட்டாரு.
ம் ம் ஆமா.
பவுல் சொல்றாருல, நான் போறது நலம் நலமா இருக்கும். ஆமென்.
ஆமென்.
அப்போ அந்த அந்த அதை ப்ரிப்பேர் பண்ணுகிற சென்ஸ் வந்து அவங்களுக்குள்ள என்ன செஞ்சுட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமென்.
ஏன்னா நம்ம அதுக்கு தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அதுக்கு தான்
ரட்சிக்கப்பட்டிருக்கும்.
ரட்சிக்கப்பட்டு
ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அப்போ என்னன்னா மிஸ்லீட் பண்ணக்கூடாது, ஜனங்களை என்ன செய்யக்கூடாது, மிஸ்லீட் தவறான வழிகளில் ஆ சும்மா நீ ஜெபம் பண்ணி, போன வருஷம் ஜெபம் பண்ணி என்ன ரிசல்ட் வந்துச்சு சொல்ற புரியுது உங்களுக்கு?
தவறான வழியில நடத்தக்கூடாது.
இப்படியே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜனங்களை சத்தியத்தை அறிய விடாமல் தானும் கற்றுக்கொள்ளாம மந்தைகளை முட்டாளாகவே வைத்திருக்கிறவர்கள் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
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 அதனால தான் வேதம் சொல்லுது, எல்லாருக்குமே சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சித்தத்தை அப்போ என் சித்தம் இதுதான் அப்படின்னா அதுக்கு தகுந்த ப்ரிப்பரேஷன்.
அறிந்து கொள்.
சரியா உங்களுக்கு? எல்லாமே ஜெயத்திலே வராது, எல்லாத்துலேயுமே அவருடைய சித்தத்தின்படி ஜெயிக்கிறவன் தான்
ஜெயம் வராது. ம்.
கர்த்தருக்கு முன்பாக நிற்க முடியும். ஏன்னா அதில் உருவாக்குதல் இருக்கும். இல் இல்லைன்னா நமக்கு சுயநலமாக இருக்கும்.
ம்.
சரியா உங்களுக்கு? இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய போதகர்கள் சில சிலர் வந்து அடுத்தவங்களுடைய நிலத்தை ஆட்டை போட்டுறாங்க. அடுத்த நிலத்தை எடுத்துக்கிட்டு ஜெபம் பண்ணி எப்படியாவது சுதந்திரலாம் நினைக்கிறாங்க. ஏன்னா புறஜாதியுடைய சொத்தெல்லாம் யாருக்கு இன்னும்
இடதுபுறம் இடதுபுறம் முன்புறம் பின்புறம் எல்லாம் எனக்குரியது
ஆ இடதுபுறம் ஆ எல்லாம் எனக்குரியது, நான் நடக்கிறது
பெருகுவாயா?
பெருக்கு ஆண்டவரே அந்த இடத்துல
பூரா எனக்கு நீனா
இது ஆபிரகாமின்
கொடுத்துருன்றாங்க.
கர்த்தர் எனக்கு தருவார்.
ஆ ஆ
ஆசீர்வாதம் அதுதான் நினைக்கிறாங்க.
அவங்க அப்படிதானே சொல்றாங்க.
அப்போ சுதந்திரி சுதந்திரி நடக்கிறவன்லாம் சுதந்திரினா லேண்டை சுதந்திரிக்க வந்தாரு, கிறிஸ்துவை சுதந்திரிக்கணும்.
ஆமென்.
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 அங்கே சுதந்திரிங்க, அப்போ தெரியும் நீங்க எதை வெறுக்கணும்னு சொல்லி, எதை சபைக்கு சொல்லி கொடுக்கணும்னு தெரியும். புறஜாதிகள் நம்மளை பார்க்குறான். ஆமென்.
ஆமென்.
அடுத்த சொத்து ஆட்டை போடலாமா? ஆ ஜபத்து கேட்பாரு, அவர் மேலே உட்காந்துருக்காரு, என்ன புரோக்கராக உட்காந்துருக்காரு?
ம்.
ஆ அவரு சர்வ சர்வ ஞானி இல்லை அவரு. அதைத்தான் இங்கே சொல்றாரு ஃபர்ஸ்ட். இந்த இடத்துல சொல்லும்போது நான் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்க, என் நாமத்தை நீ யூஸ் பண்ணும்போது முதல்ல என்னைய புரிஞ்சுக்க.
ம். ஸ்தோத்திரம்.
சும்மா உட்காந்துட்டு இருந்த லேண்டு உலக ஆசைக்காக, உலக ஆசீர்வாதத்துக்காக, லக்ஸுரி லைஃபுக்காக நான் வரல. ஆனால் நான் ஆதாம லக்ஸுரி லைஃப்ல வாழ தான் ஆதாம வச்சேன். அவன் என்னைக்கு பாவம் செஞ்சானோ அதோட கீழே போயிட்டான். இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்ததுனால மேலானவைகளை தேட சொல்றாரு.
முதல்ல மேலான ராஜ்யத்தை தேடுங்க,
அங்கே தேடிரு, ஆத்மாவுக்கு தேடிரு,
இது கிடைக்கும்.
ஆவிக்குரிய லக்ஸுரி லைஃப்.
ஆவிக்குரிய லக்ஸுரி லைஃப்பை தேடு. சரியா பஸ்டுமா? மாமிசத்துக்கு உண்டான வாழ்ற எல்லாம் உனக்கு கொடுக்குறேன், இருக்க வரைய அனுபவி. போகும்போது bye bye tata bye bye வந்துட்டு போயிட்டே இரு.
விட்டுட்டு வந்துட்டே இரு. ஸ்தோத்திரம்.
சரியா உங்களுக்கு? நீ உலகத்தையே ஆதாயப்படுத்துனீன்னா
போக முடியாதே.
இதை சுதந்திரிச்சு அதை சுதந்திரிச்சு இது பண்ணி அது பண்ணி எல்லாம் பெருசாக கட்டி யார் யார் கொடுத்துட்டு போகிற?
யாருக்கும் ஒருத்தர் கொடுத்துட்டு போகிறோம்.
புறஜாதி வந்து நாளைக்கு உள்ளே வந்தோன்னா கேட்சப் பண்ணிடுவான்ல.
கண்டிப்பாக
மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்கை சேர்த்திங்கன்னா சாத்தான் கை வைப்பான். ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்கை சேர்த்திங்கன்னா கை வைக்க முடியாது.
அவன் கை வைக்க முடியாது.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அவங்க அந்த வல்லமை கிடையாது.
ஆமென்.
அந்த வல்லமை கிடையாது.
ஆமென்,
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
திருடவும் முடியாது,
கொல்லவும் முடியாது.
சொல்ல முடியும்.
அழிக்கவும் முடியாது.
முடியாது.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காணொலி நிகழ்ச்சியில் மத்தேயு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் அநேக கேள்விகள் நாங்கள் ரபிக்கிட்டு கே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து அநேக வெளிப்பாடுகள், சத்தியங்களை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அது எங்களுக்கு மட்டுமல்ல, அது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு ஆவிக்குரிய ரீதியில் வளரத்தக்கதான தேவன் கிருபையாய் இதை வழிவாசல் திறந்து கொடுத்திருக்கிறார். இதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயனடை அடைவதை விட உங்களை சார்ந்திருக்கிற நண்பர்கள், உறவினர்கள், உற்றார் இப்படிப்பட்டவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தொடர்ந்து இந்த காணொலி நிகழ்ச்சி நடக்கணும். அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Shalom,
Shalom,
Shalom.
Shalom, Shalom, shalom.
shalom, shalom.